தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன தரப்போகுது? முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் கிட்ட யாசகம் கேட்கல, என்கிட்ட பிக்ஷை எதுவும் வேண்டாம், நான் வேலை செய்கிறேன், என் கூட வந்து நில்லு, எனக்கு நல்ல ஆர்டர் பிடிச்சி கொடு. எதிர்த்து நில் எதிரியே இல்லை. அடுத்த வார்த்தை சொல்றான், நம்பிக்கை கொள். அடுத்த வார்த்தை தடைகளே இல்லை. நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களை நீங்க என்னைக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கே நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நீங்க நம்பணும். கில்லி படத்துல ஒரு வார்த்தை வரும், இந்த விஜய் எல்லாம் சண்டை போடுவாங்க. அப்போ வில்லன் என்ன பண்ணுவார், கையில பிளேடு வச்சிருப்பார். அப்போ விஜய் ஒரு வார்த்தை சொல்லுவார், அந்த இந்த பிளேடு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை உன் மேலே வைக்கல பார்த்தியா, அதனால தான் நீ தோத்து போக போறேன்னு. அந்த மாதிரி தான் உட்கார நேரம் இல்லைன்னா தான் நீங்கள் ரைட்டான ரூட்டில் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உட்கார நேரம் இருக்கக்கூடாது, என்ன நேரமும் பிஸி. நண்பர்களை நான் விளையாட்டிற்கு சொல்லவில்லை, ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்கிறேன், மூணு மணி நேரம் தான் தூங்குறேன். இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். கா இப்படி இந்த பெருமை தான் உங்களுக்கு வேணும். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது எனக்கு தண்ணி குடி கூட நேரம் இல்லைன்னு சொல்லணும், அவ்வளோ பிஸியாக இருக்கணும். அதுதான் ஒரு அழகான வாழ்க்கை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்மளால எதையுமே ஃபாலோ பண்ண முடியலங்கிறது தான் உண்மை. இதுதான் என்னோட கடைசி தம்மு, இதுதான் என்னோட கடைசி பெக்கு. எத்தனை எத்தனை வருஷம் யோசிச்சு பாருங்க. நினைச்சா இதெல்லாம் விட்டுறலாம், இன்னையிலேருந்து உருப்படலாம். தனுசு ராசிக்காரர்கள் இன்று ஒரு முடிவெடுங்கள். உங்களை எது எதெல்லாம் அடிமைப்படுத்துகிற விஷயங்களோ அதுலேருந்து வெளிவாங்க. இன்று ஒரு முடிவெடுங்கள். உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து rahu ketu peyarchi பலன்கள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற rahu ketu peyarchi பலன்கள். ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணமாக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன தரப்போகிறது? மூன்றாம் இடத்து ராகு, ஒன்பதாம் இடத்து கேது. மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது முயற்சிங்கிற ஸ்தானத்துக்கு ராகு பகவான் வருகிறார். முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வந்து முயற்சியை கைகள் வச்சுக்கிறீங்களோ, முயற்சிங்கிற இந்த டூலை கையில் வச்சிருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா முயற்சி என்பது என்ன அப்படின்னா, உலகத்திலே நண்பர்களே, கடவுளே எனக்கு வந்து வீடு வாசல் வாங்கி கொடு, கடவுளே எனக்கு செல்வ வளத்தை கொடு, கடவுளே எனக்கு வந்து புத்திர சந்தானத்தை கொடு, இதெல்லாம் கேட்குறதும் ஒன்று தான். கடவுள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்? கடவுளே என் முயற்சிகள் எல்லாம் என்னை வெற்றி பெறவை, முயற்சிகள் எல்லாம் என்னை வெற்றி, எல்லாம் ஒன்று தான். முயற்சியில் வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டிங்கனாலே என்ன ஆகிடும்? உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே சம்பாதிச்சுட்டு போங்க. கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் கிட்ட யாசகம் கேட்கல, என்கிட்ட பிக்ஷை எதுவும் வேண்டாம், நான் வேலை செய்கிறேன், என் கூட வந்து நில்லு, எனக்கு நல்லா ஆர்டர் பிடிச்சி கொடு, நான் நல்லா வேலை செய்யணும், எனக்கு தெம்பை கொடு. நான் கடவுள்கிட்ட நான் நான் வேண்டிக்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன், கடவுளே எனக்கு நல்ல தெம்பு கொடு, காலிலேருந்து ராத்திரி வரைக்கும் நல்லா வேலை செய்யணும். வேலை செஞ்சுறவங்களுக்கு தான் என்ன ஆகும்? செல்வ வளம் தன்னால் வரும். ஏன்னா தான் வேலை செய்கிறானே. ஸோ அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார்? முயற்சி, ஓடக்கூடியது. எதிர்த்து நில் எதிரியே இல்லை. அடுத்த வார்த்தை சொல்றான், நம்பிக்கை கொள். அடுத்த வார்த்தை தடைகளே இல்லை. நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களை நீங்க என்னைக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கே நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நீங்க நம்பணும். கில்லி படத்துல ஒரு வார்த்தை வரும், இந்த விஜய் எல்லாம் சண்டை போடுவாங்க. அப்போ வில்லன் என்ன பண்ணுவார், கையில் பிளேடு வச்சிருப்பார். அப்போ விஜய் ஒரு வார்த்தை சொல்லுவார், அந்த அந்த படத்துக்கு ஹீரோ அவர் தான். அப்போது அவர் சொல்லுவார் வில்லன்ட்ட, இந்த பிளேடு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை உன் மேலே வைக்கல பார்த்தியா, அதனால தான் நீ தோற்று போக போகிறேன்னு. அந்த மாதிரி தான் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் திறமையை நீங்கள் நம்பினால் யாரை பற்றியும் பயப்பட தேவையில்லை. என் திறமையை நான் நம்புகிறேன், என்னை எங்கே விட்டாலும் பொழைச்சிக்குவேன் அப்படிங்கிற எண்ணம் நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வேணும். அல்பம் இந்த பிளேடு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை மற்றது மேலே எல்லாம் போச்சு பார்த்தீங்களா? ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அந்த திமிரை தரார், கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து உடைக்கிறார். சார் இங்கே எனக்குள்ளே இருக்கு சார், பக்கத்தில் கம்பெனி சார், அப்படியே ஏறினோம்னா அப்படியே அப்படியே காலைல பஸ் வரும் சார், என்னை கூட்டிகிட்டு போய் இறக்கி விடும். போய் ஒரு பத்து நிமிஷத்தில் கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு திரும்ப பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் சார். வந்து வந்து படுத்துக்குவேன் சார். படுத்துக்கிட்டு டிவியில் ஏதாவது படம் போடுவான் சார். Very good. நம்ம வேகமாக முன்னுக்கு வந்துடலாம் லைஃப்பில். இந்த கம்ஃபர்ட் ஜோனை முதல்ல உடைங்க. இதை உடைச்சிட்டு டெய்லி ஓடுங்க. மார்க்கெட்டிங்கில் வந்து பாருங்கள், வெளியே இருக்கிற பிஸ்னஸ் லைஃப்பை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். உண்மையிலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், கம்ஃபர்டபுளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் தான் பெரிய ஆபத்து. கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே இருக்கக்கூடாது. கம்ஃபர்டபுளாக இருக்கீங்கன்னா தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். லைஃப்பில் தப்பான ரூட்டில் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உட்கார நேரம் இல்லைன்னா தான் நீங்கள் ரைட்டான ரூட்டில் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உட்கார நேரம் இருக்கக்கூடாது. என் நேரமும் பிஸி. நண்பர்களை நான் விளையாட்டிற்கு சொல்லவில்லை. ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்கிறேன், மூணு மணி நேரம் தான் தூங்குறேன். இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். கா இப்படி இந்த பெருமை தான் உங்களுக்கு வேணும். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது எனக்கு தண்ணி குடி கூட நேரம் இல்லைன்னு சொல்லணும். அவ்வளோ பிஸியாக இருக்கணும். அதுதான் ஒரு அழகான வாழ்க்கை.
நோ டைம் டு ஒரின்னு சொல்லணும். ஸோ அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய புதிய அதிர்ஷ்டங்களை கொண்டு வருகிறார். மூன்றாம் இடத்திலாக முயற்சி செ- நிறைய பேருக்கு நண்பர்களே, ஒரு ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க, ட்ரைனர் சொல்லுவார் இப்படி இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையை திட்டமிடுங்க எல்லாம் சொல்லுவார். உடனே டைரி எடுத்து எழுதுவீங்க, இப்படி நாளைக்கு காலையிலேருந்து என் டைம் ஸ்கெடியூல் பண்ணுவேன், காலைல ஒரே ஒரு வாழைப்பழம் தான் சாப்பிடுவேன், மத்தியானம் ரெண்டே ரெண்டு ரொட்டி தான் சாப்பிடுவேன், எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் எல்லாம் போயிட்டு ட்ரைனிங் கிளாஸ்லாம் முடிஞ்சு அப்பாடா அப்பா ட்ரைனர்லாம் கிளம்பிட்டார், லேஸ் பாக்கெட் இருக்கு உங்ககிட்ட அப்படிங்கிறது. இப்போ தான் என்னமோ வாழைப்பழம் திங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தேன், நான் ட்ரைனிங் கிளாஸ் முடி இன்றைக்கி ஒரே ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன்டா. நம்மளால் ஒரு லேஸ் பாக்கெட்டு இதே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலையே. அந்த ட்ரைனர் என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாரு, மோட்டிவேட்டாக இருங்க, அவர் இருப்பார் சார், அவர் எல்லாம் சம்பாதிச்சிட்டார் சார், நமக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறாரு, நான் இப்போ தான் சார் சம்பாதிக்கிறேன். இதே தான் நம்ம ரொம்ப நாளாக சொல்கிறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்மளால் எதையுமே ஃபாலோ பண்ண முடியலங்கிறது தான் உண்மை. இதுதான் என்னோட கடைசி தம்மு, இதுதான் என்னோட கடைசி பெக்கு. எத்தனை எத்தனை வருஷம் யோசிச்சு பாருங்க. நினச்சா இதெல்லாம் விட்டுறலாம், இன்னையிலேருந்து உருப்படலாம். என்னோட பதிவுகளில் மட்டும்தான் நண்பர்களே, மற்றவர்களை போல இல்லாமல் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்களை வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எது மேலேயும் இன்வால்வ் ஆகிடாதீங்க. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் ரெண்டும் இல்லாதவங்க தான் ரியல் கிங்ஸ். தனுசராசிக்காரர்கள் இன்று ஒரு முடிவெடுங்கள். உங்களை எது எதெல்லாம் அடிமைப்படுத்துகிற விஷயங்களோ அதுலேருந்து வெளிவாங்க. இன்று ஒரு முடிவெடுங்கள். இந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சு போடுவேன் இன்று ஒரு முடிவெடுங்கள். இன்னையிலிருந்து பிஸ்னஸ் உலகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. சிறகடித்து பறக்க துவங்குங்கள். வெற்றி உங்களுக்கு.
தனுசு ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி மூலமாக இந்த ராகு கேது பகவான்கள் என்னென்ன மாற்றங்களை தனுசு ராசி நேயர்களுக்கு கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி செல்கிறார். ஸோ அப்போ இந்த ராகுவும் கேதுவும் தனுசு ராசிக்கு என்ன அற்புதமான சூழ்நிலையை நோக்கி தரப்போகிறாங்க. ஏற்கனவே நம்ம பல வீடியோ சொன்ன மாதிரி தான் சனி பெயர்ச்சி வீடியோ மற்றும் குரு பெயர்ச்சி வீடியோ சொன்னது என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அற்புதமான சூழ்நிலைகளை நல்ல விதமான பலன்களை கிடைக்க போகிற ராசியில் தனுசு ராசி முதன்மையான ராசி. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாகவே நீங்கள் நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மனசில் ஒன்று நினைக்கிறது நடக்கிறது ஒன்றா இருக்கும். மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகள் பலவிதமாக இருந்திருக்கும். அதுவும் தனுசு ராசியில் உள்ள ஆசிரியர்கள் பல போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க. மாணவ செல்வங்கள் என்று கருதப்படுகின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க. இதனால் நம்மளுடைய தனுசு ராசி ஆசிரியர்கள் மாணவர்களை புரிய வைக்க பல விதமாக ட்ரை பண்ணியிருப்பாங்க, தோற்றுருப்பாங்க.
அதே போல் ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்க, மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்த்த தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் அழுத்தம், போராட்டம், கவலை என்ற சூழ்நிலையை ஒரு வருட காலமாக, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ரொம்ப சந்திச்சிருப்பாங்க. ஏன் எங்களை மட்டும் யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க? நான் உண்மையாக இருந்து, நேர்மையாக இருந்து, விசுவாசமாக இருந்த என்ன ஏன் மதிக்கலை, ஏன் மதிக்கலை அப்படின்னு கேள்வியவே உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, உங்கள் பக்கத்தில் உள்ள நண்பர்கிட்டையுமே கேட்டிருப்பீங்க. ஸோ அவ்வளோ போராட்டம் இருந்திருக்கும். ஸோ இந்த நிலையெல்லாம் மாறுமா, எப்போ மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிரகங்கள் கொடுக்க போகுது. இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன. இவ்வளவு நாட்களாக நீங்கள் போராடி போராடி பார்த்து நடக்கலை அப்படின்னு நினைச்ச விஷயம் இனிமே நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாம் விலகப் போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு முடிவு காலம் கிடைக்கும். வீடு கட்டி, புதிய வீடு கட்டி அல்லது புதிய வீடு வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆற்றல்கள் கிரக ரீதியாக ஏற்படுகின்றன. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பதவி உயர்வுனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக உங்களை வேலையை மட்டும் வாங்கி, அதாவது என்ன சொல்லுவோம்னா சுரண்டி சாப்பிட்டாண்டா அப்படிம்பாங்க. அதே மாதிரி உங்களை அதிகமாக வேலை வாங்கிட்டு குறைஞ்ச தொகையை கொடுத்துருப்பாங்க, குறைஞ்ச சம்பளம் கொடுத்துருப்பாங்க, குறைஞ்ச மதிப்பு கொடுத்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் மனசார கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் அழுது புலம்புன காலங்கள் அதிகம். அதே போல் உங்களுடைய கண்ணாடியை பார்த்து, முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்து நீங்களே நிறையா பேசியிருப்பீங்க. ஏண்டா ஏன் எனக்கு மட்டும் இப்படி, நான் உண்மையாக தானே இருக்கேன், நல்லா தானே வேலை பார்க்குறேன், ஏன்டா என்னையை விட்டுட்டு வேலையை பார்க்காதவனுக்கு மதிப்பு கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள், உங்களுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல்பாடை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொழில் தொடங்கிட்டு லாக் ஆகி தொழிலை விட்டுட்டு வந்தவங்க கூட புதிய தொழில் தொடங்குவீங்க. அதாவது தொழிலில் போராடிக்கிட்டே இருக்கேன், தொழிலில் ஒரே போராட்டமாக தான் இருக்குது, தொழிலில் வெற்றி பெற முடியல, அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க முடியல, அதே இடத்துல தான் ஒரு வருஷமாக போராடுறேன், இந்த வருஷம் லாபம் வந்துடும் அடுத்த வருஷம் லாபம் வந்துடும் போராடுறேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம் உண்டு, தொழிலில் ஒரு வெற்றி உண்டு. உங்களுடைய வீட்டில் வயது மூத்தவர்கள் இனிமே உங்களை மதிப்பாங்க. இவ்வளோ நாட்களாக நீ சின்ன பையன் போடா, நீ எதுவுமே செய்ய மாட்ட, நீ எது செஞ்சாலும் தப்பாக தான் செய்வேன்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களை வார்த்தைகளாக கஷ்டப்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகளை அவங்க வாபஸ் வாங்கிட்டு உன்னால் முடியும் தம்பி, உன்னால் முடியும் பாப்பா, நீ செய், உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி பெண்களுக்கு மாமனார் மாமியார் கொடுமை ரொம்ப இருந்திருக்கும். அது என்ன சொல்கிறேன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தம் இருந்திருக்கும். நாங்கள் என் கணவர் கூட உண்மையான பாசமாக இருந்தேன், ஆனால் என்னுடைய கணவரை என் பக்கம் திரும்ப விடாமல் என்னுடைய மாமனாரும் மாமியாரும் லாக் பண்ணி வச்சிட்டாங்க. நான் மனசார கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் அவங்ககிட்ட சண்டை போடாமல் நான் மனசார மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, இதுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு சொல்லி நான் போகாத கோயில் கிடையாது, வேண்டாத சாமி கிடையாது. ஆனால் இன்னும் அவர்களுடைய வார்த்தைகளால் என்னை காயப்படுத்துகிறாங்க. ஸோ இதிலேருந்து நான் விடு விடு விடுபெறுவேனா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு உறுதியாக உங்களுடைய அங்கீகாரம் பிரதிபலிக்கப்படும். இனிமே உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களை மதிப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இனிமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொள்வார், உங்கள் மீது அன்பு செலுத்துவார். அவர் உங்களுக்காக உங்களுடைய மாமியார்ட்டையும் மாமனார்ட்டையும் கண்டிப்பாக பேசுவாங்க. அந்த ஒற்றுமை ஏற்படும், மன மகிழ்ச்சிகள் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி தனுசு ராசி பெண்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் உள்ள பெண்கள் திருமண வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா போராட்டம் முடிவுக்கு வரும். போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும், உங்களுக்கு வேதனையை நீக்கி கவலையை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு அதற்கான செயல்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கும். அதே போல் இவ்வளோ நாளாக கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரிஞ்சு நீ வேறு நான் வேறு, இல்லை பேசவே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை யாராச்சும் இருக்காங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு அங்கீகார அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்பில் ஏற்படும். உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார். உங்கள் மனைவி உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடன் செயல்படுவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை.
குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் இவ்வளவு நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்தார்கள் என்றால் அந்த அழுத்தம் விலகி இனிமே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். சகோதர சகோதரி பாசம்னா என்ன, அந்த பாசம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி ஏங்குற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்மையான பாசம் இனிமே கிடைக்கும். இவ்வளவு நாளாக கிடைச்சதெல்லாம் போலியான பாசமாக கூட இருந்திருக்கலாம், அல்லது பாசமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இனிமே உண்மையான பாசத்தை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அதன் மூலமாக மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். நான் இருக்கேன் உனக்கு உதவி செய்யன்னு சொல்லி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படும். போராட்டம் இல்லாத ஒரு செயல்பாடு, தடைகள் இல்லாத செயல்பாடுகளை நோக்கி இனிமே பயணிப்பீங்க. அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு நிறையா செலவழிச்சிட்டேன், இனிமே செலவழிக்க காசு கூட இல்லை அப்படின்னா நினச்ச உங்களுக்கு அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக டேனிங்கில் போகும்போது கீழே விழுந்து அடிபட்டேன், வண்டி ஓட்டவே பயமாக இருக்குன்னா இனிமேல் அந்த டேனிங் பிரச்சனை கிடையாது. தைரியமாக வண்டி ஓட்டுங்க, கவனமாக வண்டி ஓட்டுங்க, வெற்றி உண்டு. நீங்கள் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பயிற்சியப்போ உங்களுடைய தாயாரின் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட்ட நீங்கள் உங்களுடைய தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிக்கிருவீங்க. ஸோ அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை வருதுன்னா முடிஞ்ச அளவு விட்டு கொடுத்து போங்க. ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கான தீர்வு உங்களுக்கே சாதகமாக அமையும். அதே போல் உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா உறவுகள் மூலமாக, அதாவது அப்பா வழி சித்தப்பா பெரியப்பா உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்கேஸ் அவங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடு வந்தால் நீங்கள் பணிந்து செல்லுங்கள், நீங்கள் பொறுமையாக செல்லுங்கள். உறுதியாக அவர்கள் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வார்கள். அடுத்த வருடம், இந்த வருடம் ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க. நீங்கள் அவங்கள புரிய வைக்கணும். இல்லை சித்தப்பா, இல்லை பெரியப்பா, இவங்க நீங்கள் சொல்கிறது தப்பு பெரியப்பா, இதான் நியாயம் பெரியப்பா. நீங்கள் என்ன தான் நியாயம் சொன்னாலும் நீங்கள் சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு எதுவுமே கேட்காது. அப் உங்கள் அப்பாவுக்கும் கேட்காது, உங்கள் அப்பா கூட பிறந்த உறவுகளுக்கும் கேட்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆண்வெளி உறவுகளுக்கு வாய்ப்புகள் குறைவு. சரியா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் அப்பா கூட பிறந்த உங்களுடைய அத்தை ஒரு உறவுகிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கள். அவங்க அவங்கள்ட்ட சொல்லும் போது இவங்க கேட்டுக்குவாங்க. நீங்கள் டைரெக்டாக சொல்லும் போது கேட்டுக்கிற மாட்டாங்க. இதான் உண்மை. ஸோ நகர்த்துற விதம் தான் வேறு, ஆனால் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மெயினாக மேற்கொள்ளணும். அது மேற்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா சில தாக்கங்கள் ஏற்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதிய காதல் வந்தால் கட்டாயமாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஐயா புதிய காதல்னால் பழைய பழைய காதல் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய காதல் பாதி ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஸோ அப்போ புதிய காதல் இப்போ முயற்சிகள் வந்தால் கட்டாயமாக அவாய்ட் பண்ணுங்கள். காதல் செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
காதல் இன்னும் பிரச்சனையில தான் ஓடுது, முடிவுக்கு வரலைன்னா முடிவு வருவதற்கான அமைப்பு ஏற்பட்டுரும். ஸோ காதலில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும், அதை வழிபாடு முறைகளை பார்க்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அதற்கான வழிபாடு முறைகளை சொல்ல முடியும். வேலையில் பணியிடை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வேலையில் சின்ன சின்ன மிஸ்டேக் எதுவும் செஞ்சு அதில் வந்து ஒரு சின்ன தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மேக்சிமம் என்னைய பொறுத்தளவு ஜூன் மாதம் வரையும் யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீங்க, கவனமாக இருங்க. அதே போல் வந்து தனுசு ராசியில் பெண்கள், பூராட நட்சத்திரக்கார பெண்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், குடும்ப உறவில் வெற்றி பெற வேண்டும், கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி பெற வேண்டும் என விருப்பப்பட்டால் கட்டாயமாக கீழே உள்ள கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுக்கு திருமண உறவில் ஏற்படும் முறிவிலிருந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்புக்கு ஒரே ஒரு கேள்விக்கு சரியான பதில் சொல்ல கோயில் வழிபாடோ அல்லது பரிகார முறைகளையோ உங்களுக்கு சொல்வதற்கு நான் காத்திருக்கிறேன். ஆனால் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு நிறையா கேள்விகள் கேட்டிங்கன்னா பதில் சொல்ல முடியாது. ஸோ அதே போல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப்பில் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கீங்க. நீங்கள் அந்த கேள்வியை கமெண்ட்ஸை எனக்கு திரும்ப வாட்ஸ்அப்லேயே அனுப்பிவிடுங்க. எந்த யூடியூப்பில் நீங்கள் கேட்டிருக்கீங்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஸோ அப்போ தான் நான் உங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியும். நீங்கள் யூடியூப்பில் மட்டும் கேட்டுட்டு எனக்கு நான் பதில் சொல்வேன்னு எதிர்பார்த்தீங்கன்னா சம்டைம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. முடிஞ்சளவு வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்க. உங்களுடைய ஒரு கேள்விக்கு சரியான வழிபாடு பரிகாரங்களை எடுத்துத்தர நான் காத்திருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றமான சூழ்நிலைகள் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் பெயர்ச்சியாகி வரார். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீண்ட வருடமாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக புலி வருது, எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு சொன்னீங்க, நல்லா வந்துரும் சொன்னீங்க, ஒன்னும் வரல. அடுத்து இந்த புத்தாண்டு பிறந்துரும் சொன்னீங்க, புத்தாண்டுலயும் நல்லா வரும். இப்படி இந்த மாதிரியாக புலி வருது புலி வருதுன்னு கதையாக தான் எங்களுடைய வாழ்க்கையும் வளர்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்கிறோம். ஆனா எதுவுமே நடக்கிற மாதிரி ஒரு கதையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக நம்ம ஐபிஎல் மேட்சை எடுத்துக்கலாம். ஐபிஎல் மேட்ச்ல எல்லாருமே ஸ்டார்ட் சீசன் ஸ்டார்ட் ஆகும் போதே என்ன நினைச்சோம், சிஎஸ்கே நல்லா வின் பண்ணிடுவாருங்க, நல்ல ஒரு வெற்றி கோப்பையை தட்டிடுவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அந்த சிஎஸ்கே அது எல்லாத்தையுமே இழந்து இப்போ எங்கேயுமே உள்ள நுழைய முடியாதபடி எல்லா டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களின் கதியும் அப்படிதான் இருக்கு. எல்லா இடத்துலயும் போனாலும் டோர் க்ளோஸ்டு, உங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே கிடைக்காது போல இருக்கு அப்படின்ற மாதிரியாக தான் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சிஎஸ்கே இனிமே உள்ள நுழைய முடியாது, அது உறுதியான ஒண்ணு. ஆனா நீங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த rahu ketu peyarchi அதிகப்படியான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எதிரிகள் உங்களுடைய பலத்தை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா எதிரிகளினுடைய பலமாகப்பட்டது முழுவதுமாக அழியக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பலம் மேலோங்கி நிற்பது நிற்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்ப அலுவலகத்துல எல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் வேலை செய்யறாங்கன்னா இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருமே இவங்களை சட்டையே பண்ண மாட்டாங்க. இவங்க வேலை செய்த அந்த ப்ராஜெக்டையுமே ரொம்ப இழிவுபடுத்தி ஒரு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் பேசியிருப்பாங்க. கடைசி நீங்க செஞ்ச ப்ராஜெக்டையே நாங்க தான் செஞ்சு முடிச்சோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களோட சேர்ந்து வேலை செய்யறவங்க இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ பாத்தீங்கன்னா நீங்க யாரு, உங்களுடைய ஆஹ் திறமை என்ன, உங்களுக்கு இந்த அஹ் அலுவலகத்துல என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியாக முழுமையாக உங்களுடைய பலத்தை முழுமையாக அறிந்து வைத்துட்டு தான் பேசுவாங்க உங்களுடைய சக ஊழியர்கள். அதனால நீங்க ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். உங்களுடைய முகமே பாத்தீங்கன்னா ரொம்ப பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு முக தோற்றத்திற்கும் இந்த rahu ketu peyarchi ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த முக தோற்றத்திற்கும் மிக ஒரு வேறுபாடு அதிகமாக இருக்கும். அதனால உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான், பாக்யஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா நான் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருப்பேன், நமக்கு ஒரு கிரெடிட் மாதிரி தான் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனா அந்த இடத்துலயே கேது பகவான் வந்ததுனால அந்த கிரெடிட் வெளியில போகாத அளவுக்கு சில நிவர்த்திகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதே இந்த பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் எல்லாமே டெபிட்டா மாறிடும், உங்களுடைய அஹ் நன்மைகள் எல்லாமே கெடுபலன்களாக மாறிடும். இதே இது அந்த கேது இருக்கிறாரு அப்படின்ற போது அந்த உங்களுடைய நன்மைகள் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் செய்த தான தர்மங்கள் உங்களுடைய தலையை காக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தர்மம் தலை காக்கும்னு சொல்றதுக்கு இணங்கபடி இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீங்க செய்த ஒரு பிரார்த்தனையும் நீங்க செய்த ஒரு தெய்வ வழிபாடும் இந்த rahu ketu peyarchiயின் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். மீடியால இருக்கிறீங்க, சினிமா துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு கலைத்துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு ஆஹ் நகைக்கடை தொழிலதிபரா இருக்கிறீங்க, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு.
இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி, உங்களுடைய தொழில்ல நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்க போறீங்க. உங்களுடைய அலுவலகத்துல நீங்க ஒரு தனி முத்திரை பதித்த ஒரு நபராக தான் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக தான் வரும். ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்டெப்ல இருந்து பத்தாவது ஸ்டெப்புக்கு போகாத மாதிரி ஒவ்வொரு படியாக அந்த ஒரு படியை தாண்டறதுக்குள்ளயுமே நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது அந்த படிப்படியான வளர்ச்சியை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி, குடும்பத்துல அதாவது வேலையில நல்ல வருமானம் வரப்போகுது. வருமானத்தை பத்தி இந்த தனுசு ராசி அன்பர்கள் கவலைப்படவே வேண்டாம். அடுத்து குடும்பம் அப்படின்னு வரும்போது நமக்கு ஒரு வசனம் தான் ஞாபகம் வரும். அதாவது சம்சாரம் அது மின்சாரம்ன்ற படத்துல அந்த விசுவனுடைய படத்துல தூரத்துல இருக்கிறதே நல்லது, நீ நல்லா இருக்கிறியா நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறியா நீ இருக்கிறியா, அந்த மாதிரியாக கேட்கக்கூடிய அந்த வசனம் தான் நமக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வருது. எந்த அளவுக்கு உறவு முறைகளை நீங்க ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு உறவுகள்ல எந்த பிரச்சனையுமே வராது. இனிமேல் ஏதாவது பிரச்சனைகள் வருமா மேடம், நான் இப்பதான் இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இந்த உறவுகளும் ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நான் சொன்ன மாதிரியாக ஒரு உறவு முறைகள்ல ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுங்க. என்ன தேவையோ அங்க என்ன நெசசரி இருக்கோ அதை மாத்திரம் பூர்த்தி செய்யுங்க போறோம். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க தனுசு ராசி என்பர்கள். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தியும், ஏன்னா தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கும், அடுத்து குரு திசை நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகள் தான் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து நீங்க அந்த குடும்ப உறவுகளை நடத்தி செல்லும் போது அதிகப்படியான ஒரு நன்மைகளை இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சேர்ந்து கொடுப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ன்றது எந்த காலகட்டத்துல வரும்? நிறைய பேரு விசாலாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே என்ன சொல்றது, அப்படியே பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. விசா கிடைச்சிருச்சு மேடம், ஆனா வேலை கிடைக்கல மேடம், நான் எங்க போய் சொல்றது இதை, நான் இதை எங்க போய் த வருத்தத்தை தெரிவிப்பேன் அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வெளிநாடு வெளியூர் செல்வதற்குண்டான முழு வாய்ப்புகளும், மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் வெளிநாட்டுல கொண்டு விடுறதுதான் வேலையே அவருக்கு. அங்க போய் கொண்டு விட்டுட்டு உங்களுக்கு டட்டா பை பை சொல்லிட்டு வந்துருவார். அந்த அளவிற்கு அந்த ராகு பகவான் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த பெயர்ச்சி அடைய போகுது.
இந்த தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல ஏற்கனவே இருக்கிறோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்க இங்க வந்தோம், ஆனா பாத்தீங்கன்னா இங்க பத்து வருஷமா ஒரு சில வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அந்த வேலை செய்யறதுல ஒரு முழு திருப்தி இல்லை, நான் சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன், சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறேன், யாரையும் எதிர்பார்க்காமல் நான் என்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு கிரீன் சிக்னல் தான். நீங்க தாராளமாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு, புது முயற்சிகளை எடுப்பதற்கு, அங்க சொந்தமாக வீடு கட்டுவதற்கு, அங்க பாத்தீங்கன்னா அங்கேயே இருந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு, இப்படி எப்பேற்பட்ட விஷயங்களை நீங்க அந்த வெளிநாட்டுல தேர்ந்தெடுத்தாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நூறு சதவீத வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் சேர்ந்து விழறதுனால திருமணத்துல இருக்கக்கூடிய முழு தடைகளும் விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமணத்துல எந்த அளவுக்கு தடைகள் இருந்ததோ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நைன்டிஸ்ல பிறந்தவங்கல இருந்து டூ தௌசண்ட் ஒன் வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள் நடைபெறுவதற்குண்டான முழு சாத்திய கூறுகளும் இருக்கு. இந்த ஒன்றரை வருஷம் எவ்வளவு அறிபறியா நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அந்த திருமணத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் அந்த திருமண உறவும் நல்ல ஒரு பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவாகவும் தான் இருக்க போது. குழந்தை பாக்கியமும் மிக ஒரு அபரிமிதமான ஒரு வாய்ப்புகளை இருக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு முழு நேரமாக இருக்கு. அதனால குழந்தை பாக்கியத்திலையும் எந்த தடைகளும் கிடையாது, திருமணத்திலையும் எந்த தடைகளும் கிடையாது. முழுவதுமாக நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடலாம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம்.